வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் 19 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் மெய்வழி உணர்வு, மெய்வழி அறிவு என்று காட் கான்ஷியஸ்னஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். வாருங்கள் கேட்போம். இந்த கான்ஷியஸ்னஸ் என்பதை பேசும்போது நம்மில் பெரும்பாலோர் உணவு உண்ணும்போது கூட கான்ஷியஸாக உண்ணுவதில்லை என்பதுதான். எத்தனை பேர் பாருங்கள், தொலைக்காட்சி தொடரை பார்த்து கொண்டே தோசையை சாப்பிடுகிறோமா அல்லது பக்கத்தில் இருக்கிற செய்தித்தாளை சாப்பிடுகிறோமா என்று தெரியாமல் சாப்பிட்டு கொண்டிருப்பதை. அப்படி வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் ஒரு விழிப்பு நிலை இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த வேளையிலே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு பொழுதும் காட் கான்ஷியஸோடு, தெய்வ நிலை மெய்வழி உணர்வோடு செயல்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி மெய்வழி உணர்வு என்பது என்ன என்று கேட்டால், இந்த எல்லாம் வல்ல இயற்கை அருட்பேராற்றல் அதுவேதான் இயக்கம் பெற்று இன்றைக்கு நாம் பார்க்கிற அத்துணை வடிவங்களாக வந்திருக்கின்றது என்பதனை உணர்ந்து கொள்ளும் போது நாமும் நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் அத்துணை பேரும் அந்த இறைநிலையின் இயற்கையின் பிம்பங்களே என்கிற அந்த நிலையில் அறிவு செயல்படும் போது, உணர்வு செயல்படும் போது யாருக்கும் துன்பம் செய்ய மனம் வராது. இப்படி காட் கான்ஷியஸோடு ஒரு செயல் செய்யும் போது, ஒரு ஒப்பந்தம் பெறுகிறார் ஒரு பாலம் கட்டுவதற்காக அல்லது பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக ஒரு பெரிய குடியிருப்பு பகுதியை கட்டுவதற்கு ஒப்பந்தம் பெறுகிறார், செயல்படுத்துகிறார் என்றும் போது அவர் காட் கான்ஷியஸோடு மெய்வழி உணர்வோடு செயல்பட்டால் அந்த குடியிருப்பு பகுதியையோ அல்லது பாலம் கட்டுவதையோ எந்த ஈடுபாட்டோடு செய்வார் என்று நினைத்து பாருங்கள். ஏனென்றால் அதில் வாழப்போவது, அதை பயன்படுத்தப் போவது இவரை போலவே இருக்கிற அந்த இறைநிலையின் பிம்பங்கள் தான் என்கிற நிலையில் எந்த ஒரு தவறும் நடக்காது. ஒப்பந்தம் தருபவருக்கும் ஒப்பந்தம் பெறுபவருக்கும் கான்ஷியஸ்னஸ், காட் கான்ஷியஸ்னஸ் வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுது காட் கான்ஷியஸ்னஸ் வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதற்கு அகத்தவத்தில் ஈடுபட்டு மிகுந்த ஈடுபாட்டோடு இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானதாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கு மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும் என்கிறார். இன்பங்கள் எவ்வளவு பொருள் சேர்ப்பது என்று ஒரு அளவில்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றால், எவ்வளவு வேண்டுமென்றாலும் அது இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று ஏன் மனது இயங்குகிறது என்றால், ஒவ்வொருவருக்கும் இந்த மெய் வழி உணர்வு இல்லை என்பதுதான் குறை. அப்படி இருந்துவிட்டால் கரை நீங்கி மெய்ப்பொருளே அறிவாய் நிற்கும், கரைந்துவோம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிட்டதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.